Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த ஒரு ஆறு மாதமாகவே அவ்வளோ ஒன்றும் சரியில்லை. சாதகமான கிரக சூழ்நிலைகள் விருச்சிக ராசிக்கு ஏற்படலைன்னு தான் சொல்லணும். கடந்த ஆறு மாதங்களாகவே குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்தே உங்களுக்கு அவ்வளோ சாதகமான பலன்கள் நடக்கலை. குரு எட்டாம் இடத்துல மறையிறது அவ்வளோ ஒன்றும் நல்லது இல்லை. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு எட்டாம் இடத்துல மறையிறது அவ்வளோ ஒன்றும் சாதகம் இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசி அதிபதியும் போய் நீச்சமாகி கடகத்துல அமர்ந்து ஆறு மாசம் உங்களுக்கு வந்து அந்த நீச்ச நிலையிலேயே இருந்துட்டு இருந்தார். இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல சங்கடங்களை ஏற்படுத்திட்டு இருந்தது. வாழ்க்கையில பெரிய முன்னேற்றங்களை எதுவுமே கொடுக்கல. நினைச்சதெல்லாம் நடக்கல. போன வருஷமெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லாம இருந்தது. இந்த வருஷம் சுத்தமா எதுவுமே சரியில்லையே அப்படின்னு நினைச்சு புலம்புற அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுடைய சூழ்நிலை இப்போ இருக்கு. எந்த இடத்துலயும் மரியாதை இல்லை, எந்த இடத்துலயும் சொல்றது கேட்க மாட்டேங்கிறாங்க. வீட்லயும் சரி வெளியிலயும் சரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, உங்களுடைய ராசி அதிபதியே ஒரு சரியான இடத்துல சரியான வலுவா இல்லை, அதுதான். ஆனா கடந்த மாதத்தை விட இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல. செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சாலும் குருவோட பார்வையில வரப்போறார். குருவோட பார்வையில ராசி அதிபதி வர்றது உங்களுக்கு ஒரு புதிய வலுவை சேர்க்குதுன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இல்லாத உற்சாகம், ஒரு ஆர்வம், ஒரு நிம்மதி இப்ப இந்த செப்டம்பர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பா கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய நாலாம் இடத்துல ராகு இருக்கு, அது குருவோட பார்வையில இருக்கு. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு, எட்டாம் இடத்துல குரு இருக்கு, ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்துல சூரியனும் பதினொன்றாம் இடத்துல புதனும் இருக்காங்க. அதனால ஓவரால் பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு மாத கிரகங்களை சொல்றேன், வருட கிரகங்கள் இல்லை, மாத கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருக்கு. மாத கிரகங்கள் எல்லாமே நல்ல கிர இடத்துல இருக்கு. மாத கிரகங்கள்னா என்ன? சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், இதெல்லாமே மாதத்துக்கு ஒரு முறை, நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிற கிரகங்கள். சுக்கிரன் ஒன் ஒன்பதாம் இடத்துல இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு சுப கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அதிகமா உங்களுக்கு நல்லபடியா பெற்றுக் கொடுக்கும். ஆஹ் பத்தாம் இடம் வந்து சூரியனுக்கு உகந்த இடம், அது ஆட்சி ஸ்தானம். சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதும் சூப்பர். பதினொன்றாம் இடம் லாபாதிபதி புதன் உச்சமாக வலிமையாக இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் குருவோட பார்வையில சுக்கிரனோட வீட்டுல சுபத்துவமா அமர்ந்திருக்கார். அதனால மாத கிரகங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வலு சேர்த்து பழைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு இந்த செப்டம்பர் மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கார். அது குருவோட பார்வையில இருக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா, உங்களுக்கு புதுசா ஒரு வாகனத்து மேல, புதுசா ஒரு வீட்டு மேல இதெல்லாம் ஆர்வம் ஏற்படும். பழைய வண்டி இருந்தா அதை வித்துட்டு புது வாகனம் வாங்கலாம். ஒரு வாடகை வீட்டுல இருந்தா அதை கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போகலாம். இல்ல புது வீடு வாங்கலாம், புது வீடு கட்டலாம். ஒரு ஏற்கனவே வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஆசையை தூண்டி அந்த ஆசையை நிறைவேற்றிக்கவும் செய்வார் ராகுவும் குருவும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதமும் உங்களுக்கு ஓரளவுக்கு, ஏன்னா இது இது வரைக்கும் அதெல்லாம் நடந்திருக்காது. இந்த மாதம் ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கிறதுனால நீங்க வீடு வாங்குற கனவு, வாகனம் வாங்குற கனவு, இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அடுத்ததா சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய குழந்தைகள் ஸ்தானத்துக்கு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்துக்கு இதுக்கெல்லாம் நல்லதே இல்லை. அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டத்தால எதுவுமே உங்களுக்கு நடக்க போறதில்ல. கடின உழைப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முயற்சி பண்ணுனா அது நடக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா குருவும் போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு, அஞ்சுலயும் சனி இருக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகளால ஒரு சில காரியங்கள் நடந்தா நடக்கலாம். அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு கொஞ்சமும் செயல்படாத ஒரு சூழ்நிலை. குழந்தைகளால மன வருத்தம் ஏற்படுறது, குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேளாம இருக்கிறது, பெரிய குழந்தைகளா இருந்தா அவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படுறது, பிரிவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். வேலைக்காக வெளியூர் போறது, படிப்புக்காக வெளியூர் போறது, அந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளை விட்டு பிரியற சூழ்நிலையும் ஏற்படும் ஒரு சிலருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையால ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெருசா நன்மைகள் இது வரைக்கும் நடக்கல. இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையால உங்களுக்கு சில ஒரு சில பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுடைய தைரியமும் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன்னா ஓரளவுக்கு நல்லது வந்துச்சுன்னா மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அதெல்லாம் கிடைக்கும். மற்றவங்க கிட்ட இருந்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட இருந்து சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எட்டாம் இடத்துல குரு மறையறதுனால உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை இருந்துட்டு தான் இருக்கு. பொருளாதாரத்துல கொஞ்சம் சில தொய்வுகள் இருக்கு. ஆனாலும் ரெண்டாம் இடத்த தனஸ்தானத்தை தன குருவே பார்க்கறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் ரொம்ப பற்றாக்குறை இல்லாம வந்துட்டு இருக்கு. இல்லைங்காம வந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஓஹோன்னு பணம் வருதா அப்படின்னா இல்லை, அது நடக்கல. தொழில் ஸ்தானம் ஓரளவு நல்லாவே இருக்கு. கேது பத்தாம் இடத்துல இருந்து தொழில்ல கொஞ்சம் ஆஹ் தடைகளை ஏற்படுத்திட்டே இருக்கார். மூணு அடி முன்னால போனா ஒரு அடி சறுக்குதான் செய்யுது தொழில்ல. ஆனாலும் ஒரு மிதமான ஒரு முன்னேற்றம் தொழில்ல உங்களுக்கு இருக்கு. ஆனா தொழிலோட, அதாவது பெருசா லாபம் வராம அந்த தொழிலோட போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆனா இந்த மாதம் தொழில்ல ஓரளவுக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதமா இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. ஓரளவுக்கு லாபம் வரும்.
ஏன்னா உச்சமா அதாவது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு புதன், லாபஸ்தானாதிபதி. அதனால இந்த மாதம் தொழில்லையும் சரி, மற்ற எந்த விஷயத்துலையும் சரி உங்களுக்கு லாபமும் வெற்றியும் கிட்டும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு விடியல் மாதம்னு தான் சொல்லணும். விடியலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் சொல்லணும். செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்குது, சுபத்துவமாக தான் பார்க்குது. ஆன் அதனால உங்களுக்கு வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், சுப கடன்கள், வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாமே ஒரு சுப கடன்கள் ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உடல்நிலையில ஒரு சில பாதிப்புகள் ஏற் ஏற்படும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு? இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தைங்களோட பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அது இந்த மாதம் கொஞ்சம் குறையும். அதிலிருந்து நீங்க கொஞ்சம் கடந்து வந்துருவீங்கன்னு தான் சொல்லணும் செப்டம்பர் மாதம். விருச்சிக ராசி மாணவர்களுக்கு படிப்புல எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் குருவோட பார்வை அதை நிவர்த்தி பண்றதுனால படிப்புல பெரிய தடைகளோ பிரச்சனைகளோ வரப்போறதில்ல. படிப்புல கண்டிப்பா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். அதை தாண்டி தான் நீங்க படிக்கணும். உங்களுடைய கவனத்தை முழுக்க படிப்புல செலுத்தி நீங்க படிக்கணும். ஏன்னா ராகு நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய படிப்பை கெடுக்கக்கூடிய வேலைகள் இதெல்லாமே செய்வார். ஆனா குருவோட பார்வை அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களை காப்பாத்துறாருன்னு தான் சொல்லணும். அதனால இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கவனத்தை வந்து வேற பக்கம் திருப்பாம க படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது மாணவர்கள். இந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகங்கள், வருட கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில இல்லைனாலும் மாத கிரகங்கள் இந்த இந்த மாதம் எல்லா கிரகங்களுமே ஒரு சாதகமான சூழ்நிலையில அமர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைய போகுது இந்த செப்டம்பர் மாதம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.